Hi friends, இது உங்கள் Learn with GMK. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TNPSC Group 4 Group 2 Prelims எக்ஸாமுக்கான Tamil new syllabus wise video தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ டிசம்பரில் நமக்கு சிலபஸ் வந்துட்டு சேஞ்ச் பண்ணாங்க. அந்த சிலபஸ் வைஸ் உள்ள நோட்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அலகு 1 கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அலகு 2 வந்துட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலில் ஷோ ஆகும். ஸோ எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஆல்ரெடி மிஸ் பண்ண வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம தனியாக நம்ம சேனலில் TNPSC அலகு 1 அப்படின்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட்டே போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ அந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி நீங்கள் எல்லா வீடியோவும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அண்ட் then மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படிங்கிற டாபிக் தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொருள் தருக இருக்கு இல்லையா? ஸோ பொருள் தருகை இதுக்கு அடுத்து நம்ம வந்துட்டு பார்ப்போம். 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள பழைய பாடப்புத்தகம் புது பாடப்புத்தகத்தில் உள்ள பொருள் தருகை வந்து நம்ம பார்ப்போம். ஸோ அதுலேயும் சில வார்த்தைகள் வந்துட்டு வரும். ஸோ அந்த இதையும் நீங்கள் வந்துட்டு இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு பொருள் தரும் பல சொற்கள், ஓகேவா? அதாவது நிறைய சொற்கள் இருக்கும். அந்த எல்லா சொற்களுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொருளை தான் தரும், ஒரே ஒரு மீனிங்கை தான் கொடுக்கும். அப்படின்னா அதை தான் நம்ம ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டா சொல்லுதல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல், மொழிதல், இது எல்லாமே சொல்லு அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு அர்த்தத்தை தான் தருது, ஓகேவா? ஆனால் நம்ம வேற வேற வார்த்தை சொல்லு, பேசு, செப்பு, கூறு அந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்றது சொல்லு அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தைக்கான அந்த ஒரு பொருளை தான் எல்லா வார்த்தையுமே கொடுக்குது. இதை தான் நம்ம ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததாக பார்த்தோம்னா ஞாலம், நிலம், பூ உலகம், புவி, தரணி, நானிலம், பார், வையம், இது எல்லாமே உலகம் அப்படிங்கிற ஒரு பொருளை தான் கொடுக்குது. அடுத்தது முகில், எழிலி, கொண்டல், மஞ்சு, இதெல்லாம் மேகம் அப்படிங்கிற ஒரு பொருளை வந்துட்டு கொடுக்குது. அடுத்ததா மன்னன், வேந்தன், கொற்றவன், கோ, கோன் அப்படிங்கிற இந்த வார்த்தைகள், இந்த சொற்கள் எல்லாமே அரசன் அப்படிங்கிற பொருளை வந்துட்டு கொடுக்குது. அடுத்து ஆழி, ஆர்கலி, முன்னீர், வாரணம், பௌவம், பறவை, புணரி, இது ஃபுல்லாக கடலுக்கான வேறு சொற்கள். இந்த மாதிரியும் நம்ம சொல்லலாம். வேறு சொற்கள்னு சொல்லலாம், இல்லை பல பல சொற்களை தரக்கூடிய அந்த ஒரு பொருள் வந்துட்டு அது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மரக்கலம். மரக்கலம்கான வேறு சொற்கள் பார்த்தோம்னா கப்பல், களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமில், அம்பி, வங்கம், மிதவை, பஹ்ரி, ஓடம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு கப்பலை குறிக்கக்கூடிய, அதாவது தண்ணி மேலே நம்ம நீந்தி, தண்ணி மேலே நம்ம அந்த ஒரு இதை யூஸ் பண்ணி நம்ம ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு கொடுக்கக்கூடிய சொற்கள் தான். ஸோ மரக்கலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான நம்மளுக்கு வேறு சொற்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்ததாக அழகு, பொலிவு, எழில், வனப்பு அப்படிங்கிறது. இரக்கம்க்கு அருள், பரிவு, கருணை இந்த மாதிரி பல சொற்கள் இருக்குது. கிளி அப்படிங்கிறதுக்கு தத்தை, சுகம், கிள்ளை அப்படிங்கிற பல சொற்கள் இருக்குது. மலை அப்படிங்கிறத வெர்புன்னு சொல்லலாம். சிலம்பு, பொறுப்பு இது எல்லாமே மலை அப்படிங்கிற பொருள் தரக்கூடிய வேறு வேறு சொற்கள் தான். அடுத்து கதிரவன் பார்த்தோன்னா ஆதவன், பகலவன், ஞாயிறு அப்படின்னு சொல்லலாம். வயல் அப்படிங்கிறதுக்கு கழனி, பழனம், செய் அப்படின்னாலும் வயல் தான் வரும். நெருப்பு அப்படிங்கிறத நம்ம அக்னின்னு சொல்லலாம், தீ சொல்லலாம், தழல் அப்படின்னு சொல்லலாம், அனல்னு கூட சொல்லுவாங்க சில பேர். அடுத்ததாக பேசு அப்படிங்கிறத பார்த்தோன்னா கூறு, விளம்பு, மொழி, இயம்பு, உரை இதுதான் நம்ம ஃபஸ்ட்டாக வந்துட்டு பார்த்துருப்போம். சொல்லு அப்படிங்கிறதுல வரும். ஓகேவா? அடுத்ததாக சூரியன், இது ஏற்கனவே பார்த்ததா. ஒரு சில வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸஸாக இதில் கொடுத்துருக்கலாம், அதனால் நம்ம சேர்த்துருப்போம். ஞாயிறு, கதிரவன், பருதி, பகலவன், வெய்யோன் இது எல்லாமே சூரியனை குறிக்கக்கூடிய சொற்கள். அடுத்ததாக குழந்தையை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பிள்ளை, குளவி, மகவு, சேய் அப்படிங்கிறது குழந்தையை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். இல்லத்தை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள்னா வீடு, இல், மனை இந்த மாதிரி வரும். மிகுதி அப்படிங்கிறதுக்கு நம்ம உரு, தவ, நனி இது எல்லாமே மிகுதி அப்படின்னு குறிக்கக்கூடியது. இதெல்லாமே நம்ம உரிச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உரு, தவ, நனி இதெல்லாமே. இந்த உரு பசி, உரு பசி, தவச்சிறிது, நனி நின்று இதெல்லாம் எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல எல்லாமே உரு அப்படிங்கிறது மிகுதி அப்படிங்கிற, அதாவது மிகுதி அப்படிங்கிற பொருளை தான் உரு, தவ, நனி இது எல்லாமே வந்துட்டு கொடுக்குது. அடுத்ததாக ஒரு பொருள் குறித்த பல வினை திரிச்சொல். இது வந்து கலரினான், செப்பினான், பகர்ந்தான் இதெல்லாமே என்னன்னா ஒரே பொருளை கொடுக்கக்கூடிய வினை திரிச்சொல். ஓகேவா? இது வந்துட்டு நார்மல் சொல்ல திரிச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இதை. அதாவது திரிச்சொல்னா என்ன, திரிந்து வழங்கிய சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்ததாக என்னன்னா ஒரு பொருள் பல சொற்கள். இது வந்து நமக்கு புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய எக்ஸசைஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சோறு, சோறுங்கிறத அடிசில் சொல்லலாம், அமலை, ஐயினி, உண்டி, உணா, ஊன், கூழ், சொன்றி, துற்றி, பதம், பாத்து, பாலிதம், புகா, புழுக்கல், புற்கை, பொம்மல், மடை, மிசை, மிதவை, மூரல், வல்சி அப்படின்னு சொல்லிட்டு 21 பேர் வந்துட்டு நமக்கு சோறு அப்படிங்கிற அந்த ஒரு பொருளை குறிக்கிறதுக்கு 21 சொற்கள் வந்துட்டு இருக்குது. ஓகேவா?
அடுத்ததாக என்னென்னா சொல்லாட்சி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சொல்லாட்சி அப்படின்னா என்ன? அதாவது ஒரு பொருள் குறித்த பல சொற்களை, ஒரு பொருளை தரக்கூடிய நிறைய சொற்கள் இருக்கு இல்லையா, அந்த நிறைய சொற்களை எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த சொற்கள் பயன்படுத்தினா சரியா வருமோ அந்தந்த இடங்கள்ல அந்தந்த சொற்களை நம்ம பயன்படுத்துறது தான் சொல்லாட்சி அப்படின்னு சொல்லி சொல்றோம். நிறைய சொற்கள், எத்தனைதான் சொற்கள் வந்துட்டு ஒரே பொருளை குறிக்கிறதா இருந்தாலும் அதை கரெக்டான இடத்துல கரெக்டான சொற்களை போட்டு பயன்படுத்துறத சொல்லாட்சி அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ எடுத்துக்காட்டா நம்மளுக்கு நிறைய இதில் உள்ள பாடல் வரிகள் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சோறு அப்படிங்கிற பொருளில் வரக்கூடிய பாடல் அடிகள் தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உண்டி அப்படின்னு சொல்லிட்டு அறுசுவை உண்டி அமர்ந்தில்லால் ஊட்ட அப்படின்னு சொல்லி நாலடியாறில் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. நாலடியாறில் பாடல் 1ல் வந்துட்டு வருது. கூழ் அப்படிங்கக்கூடிய வார்த்தை வந்து கொல கொல குறைபடா கூழுடை வியநகர் அப்படின்னு சொல்லி, இங்கே சோறுடைன்னு போட்டால் அந்த இடத்துல பொருத்தமாக இருக்காது. அதனால என்ன பண்ணுறாங்க, கூழுடை வியநகர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. புழுக்கள், உப்பிலி புழுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சீவக சிந்தாமணியில கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததா இரடி பொம்மல் பெருகுவீர் அப்படின்னு சொல்லி மலைப்படுகடாம்ல அந்த வார்த்தையை வந்துட்டு பயன்படுத்தி இருக்கிறாங்க. பசுந்தினை மூரல் பாலொடும் பெருகுவீர் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பானாற்று படையில இந்த மூரல் அப்படிங்கிற சோறை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தையை கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததா வலைகதிர் வல்சி கொண்டலை மல்க அப்படின்னு சொல்லி புறநானூறுல வந்துட்டு வல்சி அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்துட்டு பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கரெக்டான இடத்துல கரெக்டான அந்த பொருள் தரக்கூடிய சொற்களை வந்துட்டு பயன்படுத்துறத சொல்லாட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இது வந்துட்டு நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். இது போக நம்ம பொருள் தருகளை உள்ளதையும் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது வந்து எக்ஸாம்பிளுக்காக நம்ம மேக்சிமம் வந்து தனித்தனியாக ஒரு பொருள் தரும் பல சொற்கள்னு எங்கேயாவது அங்கங்கே ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கதெல்லாம் இங்கே தனியாக கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். இது போக உங்களுக்கு தேவைப்படுறத நீங்கள் பொருள் தருகளிலிருந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொருந்தா சொல்லை கண்டறிதல் தான் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த வீடியோவில் ஒரு 40 இது பார்த்துருவோம். அடுத்த ரிமைனிங்கை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டு அதோட புத்தக வினாக்களை டிஸ்கஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு 2 வீடியோவில் வந்துட்டு நம்ம பொருந்தா சொல்லை கண்டறிதலை கம்ப்ளீட் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த சீரீஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் then like பண்ணிக்கோங்க. Thank you.